ஆத்திச்சூடி பாடல் முப்பத்தி ஆறு, குணமது கைவிடேல். இதோட English translation, don't give up good character. சின்ன வயசுல இருந்தே நிறைய நல்ல பழக்கங்களையும் குணங்களையும் நம்ம கத்துக்கிட்டு வளர்றோம். டிசிப்ளின்டா இருக்கிறது, பங்க்சுவலா இருக்கிறது, நேரம் தவறாமல் இருப்பது, இல்லாதவங்களுக்கு உணவளிப்பது, பிறர் முன்னேற்றத்திற்கு உதவியா இருக்கிறது, வயசானவங்களுக்கு மரியாதை தர்றது, உதவி செய்யறது, சோஷியல் வெல்ஃபேர் அதாவது பொதுநலத்தொண்டோடு இருக்கிறது, இயற்கையும் இயற்கை சார்ந்த விஷயங்களையும் பாதுகாக்கிறது. இது மட்டும் நல்ல விஷயம் இல்லைங்க, இன்னும் எவ்வளவோ நல்ல விஷயங்கள், குணங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அந்த நல்ல விஷயங்களை, நல்ல உங்களுடைய நல்ல குணங்களை எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றத தான் ஔவை பாட்டி ரொம்பவுமே அழகா குணமது கைவிடேல், ஒருத்தருடைய நல்ல குணம் ஒருவரை உயர்த்தும், அந்த நல்ல குணத்தை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது அப்படின்றத ரொம்பவுமே அழகா சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு பாடலோட சந்திக்கிறேன். நன்றி.